என் பேர் சாந்தி. நான் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்தது வந்து ரொம்ப காலமாக எனக்கு அவரோட சமாதி பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அப்போ நான் எங்கள் மகன்கிட்ட சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார், சரி அம்மா நான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரேன்னு அனுப்பி வச்சார் என்னைய. நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்தோடனே எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. அவரை பற்றி நினச்சி கூட பார்க்க முடியலை. இங்கே வந்து பார்த்தோன்னே தான் எல்லாமே தெரியுது எங்களுக்கு. ஆனால் எங்களுக்காக வேண்டி நிறைய அவர் பண்ணியிருக்காரு. தமிழ் ஆளுங்கன்னு சொல்லி ஸ்ரீலங்கா தமிழ்னு சொன்னாலே அவர் ரொம்ப பேசுகிறதெல்லாம் நாங்கள் நிறையவே கேட்டிருக்கோம். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் மனசாட்சி பொறுத்து எல்லாத்துக்குமே நேர்மையாக கதைக்கிறவர், பேசுகிறவர். ஆனால் இப்போ இல்லாதது எங்களுக்கு இங்கனைக்கு வந்தோடனே ரொம்ப டென்ஷனாகவும் ஒரு மனசுக்கு கஷ்டமாகவும் இருக்குது. எனக்கு தெரியும்னு சொன்னால் இவரை பற்றி நாங்கள் சினிமாவில் பார்ப்போம். முன்னே சின்னதுலேருந்து நாங்கள் அவரோட ஃபேனாகவே இருப்போம். அவர் நடிக்கிறது, அவரோட இது அதெல்லாம். அப்புறம் அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விவரம் தெரிகிற நேரம் இவர் இப்படி பேசுகிறது, இப்போ ஜனாதிபதியாக மாதிரி ஆகி மக்களுக்காக உதவி பண்ணுறது, மக்களுக்கு இவ்வளோ செய்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒன்று ஒன்றுலையும் நாங்கள் நியூஸில் அதில் எல்லாம் பார்ப்போம். அப்போ ஸ்ரீலங்காவில் வந்து தமிழ் மக்களுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு பிரச்சனை வந்திருக்க நேரமெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது எங்களுக்கு தெரியும் நல்லாவே. எனக்கு விவரம் தெரிஞ்ச பிற்பாடு தெரிஞ்சது தான் அதெல்லாம். அவர் வந்து உண்மையை பேசுவார். அவர் வந்து உண்மையை கதைப்பார், நேர்மையாக, யாருக்கும் பயமும் இல்லாமல், யாருக்கும் அடிமை இல்லாமல், எல்லா மக்களும் இந்த மாதிரி இருக்கணும். தமிழ் மக்கள்னு சொன்னால் ஏ அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி கொடுக்கணும். அவங்களும் நேர்மையாக அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் அவரோட மனசு. எதுவுமே அவர் பேசுகிறதெல்லாம் நாங்கள் நியூஸ் பார்ப்போம். நியூஸில் அவர் பேசுகிறதெல்லாம் நியாயமாக தான் அவர் பேசுகிறாருன்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே அதை நியூஸை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்போம். அவர் இறந்தாட்டுன்னு சொன்னோன்னே எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டம்தான். எல்லாருமே அழுதோம். எங்களுக்கு அங்கே நிறைய பேர் விஜயகாந்த் சார்னால் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர்த்துக்கு தமிழ் மக்களுங்களுக்கு பிடிக்கும். அவங்க எல்லாருமே சொன்னாங்க, இவர் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார். அவர் படம் ஒரு படம் எடுத்தாலும் கூட அந்த காசு வந்து அவரோட வே வேலைக்கு அவர் யூஸ் பண்ணுறது இல்லை. தமிழ் மக்களுக்காகத்தான் அவர் நிறைய உதவி பண்ணியிருக்காரு. ஏழைங்களுக்காக கொடுத்துருக்காரு. இன்னும் வரைக்கும் கூட அவர்கிட்ட நாங்கள் எல்லாமே பார்த்தோம். அவர் வந்து வீடு, அவரோட வீடு கூட அவர் சரியாக கட்டி இல்லை. ஏன்னா பாதியில் அந்த வீட்டை கட்டிட்டு பாதியோடு வச்சுருக்காரு. ஏன்னா மக்களுக்காக தான் அவர் உழைச்சார். ஒரு படம் நடித்தாலும் அந்த மக்களுக்கு தான் கொடுத்தாரு, ஏழை மக்களுக்கு. அங்கே அவருட்டு படம்னு சொன்னால் எல்லாருமே ரொம்ப இஷ்டப்பட்டு பா போவாங்க பார்க்குறதுக்கு. ஏன்னா ரொம்ப விரும்பியே பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவரோட பணம் வந்துட்டு அம்மா, அப்பா, அண்ணா, தங்கச்சி அப்படி பெற்ற பிள்ளைங்க கூட இருந்து பார்க்கலாம். அந்த மாதிரி அவரோட படத்துலையும் வந்து அந்த படத்தில் கூட அவரை என்னன்னா அரசியல் அந்த இப்படி தான் இருக்கணுன்றது ஏழைங்களுக்காகவே தான் அவரோட படத்துங்கள்லையும் ஒவ்வொரு இதுங்களையும் பார்ப்போம். அப்போ எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால் நாங்கள் அவரோட படம்னு சொன்னால் ஆளுக்கு மொதல் போயிடுவோம்.
என்ன இல்லாட்டியும். அதை பற்றி எனக்கு ரொம்ப ஃபீலாகவே இருக்குது. என்னென்னா அவர் இருக்கிற நேரமும் இதே மாதிரி தான் செஞ்சாங்க. ஆனால் அவர் இல்லாத அவர் இல்லைன்றது ஒரு இதே இல்லை, அவர் இன்னும் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னும் அந்த மக்களுங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அது அவர் அவர் உயிரோடு இருந்து செஞ்சாரோ அது அவர் இல்லாட்டியும் அது அவர் அவர் செஞ்சதை போலே நடந்துக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ அந்த நாட்டிலேருந்து இங்கே வந்து நானும் அவரோட சாப்பாடையும் சாப்பிட்டேன். இங்கே வந்து ரொம்ப சந்தோஷம் மனசுக்கு. நாங்களும் அது நியூஸ்லேயும் பார்த்தோம் தான், நியூஸ்லையெல்லாம் பார்ப்போம் நாங்கள். சொல்லுவாங்க அவர் ம மறைஞ்ச பிற்பாடு இப்படி தான் அந்த அம்மா இப்படி பேசுனாங்க, அப்படி சொன்னாங்க, இப்படி பேசுகிறாங்கன்றது நியூஸில் பார்ப்போம். ஆனால் இல்லை, ஆனால் அவங்களுக்கு அந்த கட்சி எ எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மாவும் அந்த கட்சியை நடத்தணும், நடத்தி அவங்களும் முன்னுக்கு வரணுன்ற ஆசை தான் எங்களுக்கும் இருக்குது. அந்த அம்மாவும் முன்னுக்கு வரணுங்கிற ஒரு ஆசை தான். இவர் சார் எப்படி இருந்து செஞ்சாரோ அதே மாதிரி அந்த அம்மாவும் செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.